Hello guys, again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. Guys, ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா அது லைவ் ட்ரேடிங் ஒன்று அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி twenty four thousand seventy three cross பண்ணாத வரைக்கும் கீழே போக மாட்டாங்கிறதையும் சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ உங்களுக்கு வீடியோ போகிற கேப்பில் வந்து ஒன் செவன்ட்டி போயிட்டு ஒன் சிக்ஸ்டி டூ வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே போனதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல் நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டுடலாம். ஸோ தலைவர் என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு வருவோம். சொன்னேன் இல்லையா, சென்செக்ஸ் வந்து நிஃப்டியை ஃபாலோ பண்ணி போவாங்க. நிஃப்டி வந்து செவன்ட்டி த்ரீ கிட்ட வந்துருச்சு அப்படின்னா இவன் செவன்டீன் த்ரீ ஹண்ட்ரட் நோக்கி வந்து வர ஆரம்பிச்சிருவேன் அப்படிங்கிறத பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுபடி தான் வண்டி போயிட்டுருக்கு. பார்ப்போம், நிஃப்டி செவன்ட்டி த்ரீ கிராஸ் பண்ணான்னு பார்ப்போம். ஏன்னா கண்டிப்பான முறையில் இது வரைக்கும் வரணும் கைஸ். அவன் ரீல் டெஸ்ட் எடுத்து தான் போகணும். டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி வரைக்கும் வரணும். பட் அதை ஹோல்டு பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது வந்து அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கிடுவோம். நீங்கள் ப்ராப்பராக என்ட்ரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸை பற்றி கவலையே இருக்கக்கூடாது, கவலையே வராது ஆக்சுவலாக. One sixty three sixty two இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணாலுமே வந்து நாலு பர்சன்ட் ப்ராஃபிட்டில் இருப்போம். எழு ஏழு லட்சத்தி எழுபத்தேழாயிரம் போட்டிருக்கோம், எழுபத்தையாயிரம் போட்டிருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட் ப்ராஃபிட்டில் வருமா செவன்ட்டி ஃபைவ் கே எடுக்கணும் இல்லையா? ஓகே, பத்து பர்சன்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கு மேலே ஸ்டாப் லாஸை போட்டு ஃபாலோ பண்ணுவோம். இப்போ ஆறு பர்சன்ட் ஆயிடுச்சு, ஆறரை பர்சன்டேஜ், ஏழு பர்சன்ட்டு, ஏழரை பர்சன்ட் ஆயிடுச்சு. கைஸ், உங்க நான் கண்ணு முன்னாடி தான் வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் மேஜிக்கெலாம் பண்ணல guys. One seven seventy three உடச்சிட்டேன் அப்படின்னா வேலை முடிஞ்சுன்னு அர்த்தம் நிஃப்டிக்கு. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து ஏறும்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்ட்டு ஏற்றிட்டாங்க ஃபுல்லாக. ஏன்னா ப்ரீமியம் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ப்ரீமியம் வந்து அப்நார்மலாக இருக்குது, அதனால தான் வந்து இந்த மூவ்மெண்ட் கிடைக்கிது உங்களுக்கு அப்படின்னு. ஸோ ஒன்ஸ் செவன் ஹண்ட்ரட் உடச்சிட்டாங்க அப்படின்னா கீழே அடுத்து ஃபைவ் ஹண்ட்ரடு, அப்புறம் த்ரீ ஹண்ட்ரட் இதுதான் வருங்கிறத நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு. ஸோ இப்போ நீங்கள் புட் ஆப்ஷன் எடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேல்யூ ஆயிருக்கும். நான் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு எடுக்க சொல்லியிருந்தேன், இப்போ சிக்ஸ்டி செவன் போயிட்டுருக்காப்புல. அவர் ஃபிஃப்டீனில் இருந்தார், இப்போ டுவெண்ட்டி செவனில் இருக்காப்புல, பத்து பாயிண்டில். ஸோ இன்னமும் வாய்ப்பு இருக்குது கைஸ். செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்சில் கூட நீங்கள் எடுக்கலாம். Seventy nine thousand five hundred put ஆப்ஷனை கண்டிப்பாக இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகும்.
ஏன்னா ப்ரைஸ் வந்து கால் சைடு ஃபுல்லாக ஏற்றிருந்தாங்க இல்லையா, அதை ஃபுல்லாக ட்ராப் பண்ணுவாங்க. ஸோ புட் சைடு கொஞ்சம் அதுக்காண்டி புட் சைடு ஃபுல்லாக ஏற்றிடுவாங்க, அப்புறம் தான் இல்லை கொஞ்சம் ஏற்றிட்டு அப்புறம் இறக்குவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மூவ்மெண்ட் இருக்கட்டும். கண்டிப்பாக அடுத்து ஃபைவ் டுவெண்ட்டி செவன் தான் வருவாங்க, பார்க்கலாம். ஸோ நமக்கு அங்கே என்ன நடந்துச்சுன்னு பார்த்துருவோம். Sixty eight, sixty nine, eight percentage வந்துருச்சு கைஸ். ஸோ ஆஸ் யூஸ்வல் நம்ம ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஸ்டாப் லாஸ் போட்டு ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா வந்ததை நம்ம விட வேணாம். ஒன் சிக்ஸ் ஃபைவ் அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ, அது கீழே போயிடுச்சா? ஒன் சிக்ஸ்டி த்ரீ போயிட்டாங்க கைஸ். பேசிக்கிட்டே கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். நோ ப்ராப்ளம், மீண்டும் வரும்னு நினைக்கிறேன், வரணும். மறுபடியும் செவன்டி த்ரீலேருந்து சப்போர்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் ஆகும்? வாய்ப்பு கம்மி தான். பூஸ்ட் அவனுக்கு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டியில் தான் கிடைக்கணும். இதுதான் ரியாலிட்டி. கண்டிப்பாக வரும், வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேயே கூட க்ளோஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். Yes, one sixty nine, one sixty, one seventy போயிடுச்சு கைஸ். ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கே க்ளோஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சொல்லியிருந்தோம் இல்லையா? பார்க்கலாம், அதுக்கு மேலேயே கூட போகலாம். ஸோ இந்த ப்ரீமியம் எங்கே போகுதுன்னு பாருங்கள். Sixty five twenty seven. நான் இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து one two two zero five வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதாவது செவன்ட்டி நைன் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து டூ ஜீரோ ஃபைவ் வரைக்கும் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, இங்கே செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே போயிருப்பானா இல்லையா? ஒன் செவன்ட்டி தானா? ஏழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் போட்டிருக்கோம். ஓகே, இப்போ ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் போடலாம் கைஸ். ஆல்மோஸ்ட் ப்ரைஸ் வந்து மேலே தான் இருக்குது. One sixty five point five zero. Okay, அந்த ஃபைவ் ஜீரோ வந்து ப்ரோக்கரேஜுக்காண்டி. Sixty seven, sixty eight, sixty six. அந்த செவன்ட்டி த்ரீ வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ண பார்க்குறாங்க. பட் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. பார்க்கலாம்.
பட் ஃப்ரெஷ்ஷாக என்ட்ரி கொடுங்க. கால் சைட்லாம் இப்போ போகாதீங்க. ஏன்னா மேலே வந்து அடுத்தடுத்த தடுப்பு வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. டூ ஹண்ட்ரடில் ஸ்ட்ராங்கு, அடுத்து ஒன் ஃபிஃப்டியில் ஸ்ட்ராங்கு. இப்போ இந்த செவன்ட்டி த்ரீ உடச்சிட்டாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபிஃப்டிலையும் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் தான். ஸோ அதனால தான் வந்து பிரீமியம் வந்து நகலாமல் நிற்கிது. இது வந்து அடிச்சிருவாங்களோ? ஓகே கைஸ், அடிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ட்ரேடிங்கை வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ப்ராஃபிட்டில் நின்ட்டோம். எனிஹவ் கைஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு நாளில் பன்னெண்டு லட்ச ரூபா, இருபத்தஞ்சி லட்சத்தை போட்டு பன்னெண்டு லட்ச ரூபா எடுத்திருக்கோம். No more issues. அப்போ நம்ம கரெக்டாக தான் இருக்கோம், ஃபண்டு தான் இல்லை. ஸோ ஃபண்டு கிடைக்கணும் எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்கள்கிட்ட யாராவது ஃபண்டு இருந்துச்சு, யாருக்காவது எனக்கு என் கூட ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அதை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். ஓகே கைஸ், மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நான் கண்டிப்பாக உள்ளே வருவேன். லாஸ்ட் பட் not least சொல்லிட்டே போயிடுறேன். ஸோ செவன்ட்டி த்ரீ ப்ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா உடனே புட் சைடு போயிடாதீங்க, இப்போ போகாதீங்க. மேலே எடுத்துருக்கணும் ஆல்ரெடி, நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. நான் எடுத்த மாதிரி எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஓரளவு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஸோ மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக என்ட்ரி கொடுக்குறதா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு கீழே என்ட்ரி கொடுங்க. பிளைண்டாக போகணும்னா twenty four thousand twenty eight thousand nine hundred twenty three nine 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 fifty அதுக்கு கீழே போனால் தான் அடுத்து ஃபர்தர் ஃபால் விடும். ஸோ சென்செக்ஸும் அதை தான் ஃபாலோ பண்ணும். எழுபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு புட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கூட எடுக்கலாம், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Okay guys, see you guys, மறுபடியும் பார்க்கலாம். மறக்காதீங்க. நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM trading F F A. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள். அந்த லைக்கில் தான் வந்து நம்ம அடுத்தடுத்து ஒரு லைவ் வீடியோ போட முடியும். ஒரு ஃபண்டு கிடைக்கிறதுக்கும் உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.